என் செல்ல குழந்தையே, உன்னை கண்ணீர் சிந்த வைத்தவர்களுக்கு தண்டனை கொடுக்க இந்த வராகி புறப்பட்டு விட்டேன். என் பிள்ளையே, நான் அங்கு சென்றிருந்த நேரம் நான் அவர்களுக்கு தண்டனை கொடுப்பதற்கு முன்பாகவே வேறு ஒருவர் அவர்களுக்கு அந்த தண்டனையை கொடுத்து விட்டார். அவர் யாரென்று, எதற்காக உனக்கு கஷ்டங்களை கொடுத்தவருக்கு, அவர்கள் உனக்கு துரோகங்களை செய்தவருக்கும் தண்டனையை கொடுத்தார் என்பதை உனக்கு சொல்வதற்காக உன் அம்மா நான் வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, வாழ்க்கையில் தன்னை சுற்றி நடந்து கொண்டிருந்த விஷயங்கள் என்னவென்று நீ அறிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது. உனக்கு நடப்பதெல்லாம் நல்லதா கெட்டதா என்று தெரியாமல் என் பிள்ளை நீ அங்கே பயந்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் அங்கோ உனக்கு கஷ்டங்களை கொடுப்பதற்கு தயாராக இருந்தவர்களையும் சரி, கஷ்டம் தங்களை கொடுத்தவர்களையும் சரி, உன் தாயானவள் ஒரு புறம் நான் கிளம்பி கொண்டிருந்த அங்கே இன்னொரு புறம் அவர்களுக்கு தண்டனை கொடுக்க முடித்து விட்டார். என் பிள்ளையே, இந்த நேரம் நீ தெரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான விஷயம், நீ வணங்குகின்ற இந்த வராகி மட்டும்தான் உனக்கு கை கொடுக்கவில்லை, வேறு ஒருவரும் உனக்கு கை கொடுக்கின்றார். உன் கஷ்டத்தில் உனக்காக அவரும் உன்மேல் கை போட்டு நின்று கொண்டிருக்கின்றார். என் பிள்ளையே, எல்லா நேரத்திலும் இந்த வாழ்க்கையில் வருகின்ற சோதனைகளை கண்டு என் பிள்ளை நீ பயந்து ஓடதான் நினைக்கின்றாயே தவிர, யார் உன் வாழ்க்கையில் உனக்கு துணையாக இருக்கின்றார்கள் என்பதை நீ ஒரு நாளும் சிந்திப்பதில்லை. என் பிள்ளையே, அப்படி சிந்திக்க வேண்டும் என்று நினைத்தாலும் உன்னுடைய மனது அதற்கு இடம் கொடுப்பதில்லை. ஒரு வார்த்தையில் நமக்கு யாரும் இல்லை என்று சொல்லிவிடுகின்றாய். இங்கு நிறைய பேருக்கு வேடிக்கை என்ன தெரியுமா? ஒரு பிரச்சனை வந்துவிட்டால் உடனே ஒரு மூலையில் உட்கார்ந்தும் அழுவதையும் வேடிக்கையாக வைத்திருக்கின்றார்கள். அழுவதே அவர்களுக்கு ஒரு நேர போக்காக மாறிவிட்டது. தனக்கு வேறு எந்த வேலையும் இல்லை என்றாலும் கண்ணீர் சிந்தி கொண்டிருப்பதை மிகவும் வேலையாக நினைத்து அவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இப்படி இவர்கள் செய்து கொண்டிருக்கின்ற இந்த விஷயத்தினால் என் பிள்ளை பாதிப்படைந்தது. என்ன என் குழந்தையே, இதனால் பாதிக்கப்பட்டிருந்தது அவர்களின் வாழ்க்கை, அவர்கள் அன்றாடம் செய்கின்ற செயல்கள் எல்லாம் பாதித்தடைந்து நிற்கின்றது. என்ன செய்கிறோம், எது செய்கிறோம் என்று தெரியாமல் கண்ணீரை மட்டும் இங்கு அவர்கள் சிந்தினால் மற்றபடி நல்ல விஷயங்கள் எல்லாம் எப்போது அவர்களுக்கு நடக்கும்? என் பிள்ளையே, இதுபோல ஒரு நாளும் நீ இருந்து விடாதே. கண்ணீர் சிந்துவது என்பது எப்போது தெரியுமா? சந்தோஷத்தில் அந்த கண்ணீர் உனக்கு வர வேண்டும். மனதில் இருக்கின்ற தேவையற்ற விஷயங்களுக்காக நீ கண்ணீர் சிந்தினால் உன் வாழ்க்கை உன்னை விட்டு விலகி செல்லும் என்பதை முதலில் புரிந்து கொள். கண்ணீர் சிந்துவது என்பது ஒருவருடைய பலகீனம். இந்த பலகீனம் எப்போதும் உனக்குள் இருந்து கொண்டே இருக்கின்றதோ அப்போது என் பிள்ளை நீ எல்லாவற்றையும் மற்றவர்கள் முன்னிலையில் இழந்து அவமானப்பட்டு நிற்பாய். அதனால் என் குழந்தை இந்த வாழ்க்கையில் உனக்கென்று கிடைத்திருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் சந்தோஷமாக பெற்றுக்கொண்டு நடப்பது எல்லாமே உன்னுடைய சந்தோஷத்திற்குத்தான் மட்டும்தான் என்பதை புரிந்து கொண்டு வராகி சொல்கின்ற ஒவ்வொரு வாக்கையும் தெளிவாக கேட்டு உன் வாழ்க்கையில் நடப்பது எல்லாம் தெளிவாக புரிந்து நடந்து கொள். எது நடந்தாலும் உனக்கு நல்லதற்கு என்பதை நீ எப்போதும் ஏற்றுக்கொள்ள தொடங்குகின்றாயோ, எந்த விஷயம் உன்னை சுற்றி வந்தாலும் அதில் இந்த வராகி உன் வாழ்க்கையாகி நிற்பாள் என்று நீ உணர்கின்றாயோ, அந்த நேரம் இது போன்ற நல்ல செய்திகள் உன் செவி வந்து சேரும். துரோகத்தை செய்தவர்களுக்கு தண்டனை கொடுக்க உன் வராகி நான் புறப்பட்டு விட்டேன் என்பதை கேட்கும் போதே உனக்கு மன நிம்மதி கிடைக்கும் அல்லவா என் பிள்ளை? அது மட்டுமல்ல, ஒவ்வொரு நாளும் நீ இந்த வாழ்க்கையின் மீது வைத்திருக்கின்ற உன்னுடைய அத்தனை சந்தோஷங்களுக்கும் சந்தேகங்களுக்கும் இந்த வராகி வரும்போது உனக்கு பதில் கிடைக்கின்றது என்பது நீ உணர்கின்றாய் அல்லவா? இது போதும் என் பிள்ளை, நீ நினைத்து நடந்தது என்று அம்மா சொல்கிறேன். இனிமேலாவது இந்த துரோகியின் மீது வருத்தப்படாமல் இரு என் குழந்தை. அது மட்டுமல்லாமல் உனக்காக இந்த காரியத்தை செய்தவர் யாரென்று தெரிந்தால் இன்னும் என் பிள்ளை நீ சந்தோஷத்தில் துள்ளி குதிப்பாய். அதன் பிறகு என் குழந்தை இந்த துரோகத்தை செய்தவர்களை நினைத்து நீ சந்தோஷம்தான் அடைவாய். ஏனென்றால் இவர்கள் உனக்கு துரோகத்தை செய்தனால்தானே நீ இவர்களை உணர வேண்டும் வேண்டிய சூழ்நிலையும் சந்தோஷ நிலையும் உனக்கு வந்திருக்கின்றது. இந்த சந்தோஷமான மனநிலை கொடுத்த அந்த துரோகிக்கு நீ நன்றிதான் சொல்ல வேண்டும். அப்படி உனக்கு துரோகங்களை செய்தவர்களை தேடி நான் சென்றிருந்த போது சென்றிரு சென்றிருந்த நேரம் என்ன நடந்தது என்று அம்மா சொல்கின்றேன். என் பிள்ளை நீ தெளிவாக கேள். இது ஒரு நாள் இரு நாள் பிரச்சனை அல்ல. பல நாட்களாக உன்னோடு இருந்து கொண்டு உன்னை விட்டு தள்ளி நின்றும் உனக்கு துரோகத்தை மட்டும் செய்வதற்கு இவர்கள் துணிந்து நிற்கின்றார்கள். எந்த நேரத்திலும் உனக்கு நல்லது நடக்க வேண்டும் என்று அவர்கள் நினைத்ததில்லை. அப்படியே நினைத்தாலும் அதை தடுத்து நிறுத்துவதில் மட்டும் இவர்களுடைய கவனம் அதிகமாக இருந்து இப்பேற்பட்ட இவர்கள் உன் வாழ்க்கையில் ஒரு முக்கியமான திட்டத்தை தீட்டியிருந்தார்கள். அதாவது இப்போது நீ வாழ்க்கையில் செய்ய நினைக்கின்ற ஒரு விஷயத்தில் உனக்கு கெடுதலை செய்ய வேண்டும் என்றும் தடங்கல்களை ஏற்படுத்தி உன்னை அத்தனையும் செய்ய விடாமல் ஆளாக்கிவிட வேண்டும் என்றும் ஒரு முயற்சியில் இறங்கி தொடங்கினார்கள். இதை காலம் பொறுத்து போதும் வாய்ப்புகள் பயன்படுத்தி கொள்ளாமல் வாழ்க்கையில் ஒருபோதும் திருத்த நினைக்காமல் மேலும் மேலும் கஷ்டங்களை கொடுக்கின்ற இவர்களை இனி ஒரு நாளும் விட்டுவிடக்கூடாது என்று இந்த வராகியானவள் அவர்களை தும்சம் செய்துவிட புறப்பட்ட நேரம் அங்கே அவர்களை ஏற்கனவே மனமுடைந்து உட்கார்ந்து கொண்டிருந்தார்கள். அப்போதுதான் நான் அங்கே கண்டேன் உன்னுடைய குலதெய்வத்தை. என் பிள்ளையே, உன்னுடைய குலதெய்வத்தை நான் அங்கு கண்டபோதும் புரிந்து கொண்டேன். ஏதோ ஒரு விஷயம் இங்கே நடந்திருக்கின்றது. இந்த துரோகிக்கும் உன் குலதெய்வத்திற்கும் இடையில் ஏதோ ஒரு பேச்சுவார்த்தை நடந்திருக்கின்றது. ஆனால் அங்கு நடந்த விஷயத்தை பார்த்தால் பேச்சுவார்த்தைகள் நடத்தியது போல இல்லை. உன் குலதெய்வம் நேரடியாகவே அவர்களுக்கு தண்டனை கொடுத்து விட்டது. யாராக இருந்தாலும் இவர்கள் செய்கின்ற இந்த வேலைகளை எல்லாம் பார்த்தால் நீண்ட காலம் பொறுத்து கொண்டிருக்க முடியாது. பொறுமைக்கும் ஒரு எல்லை உண்டு என்றுதான் இவர்களுக்கு தண்டனை கொடுக்க அவர்கள் வந்திருக்கின்றார்கள். உன் வராகி நான் எப்படி இந்த பிரச்சனையை தாங்கிக் கொள்ள போகிறேன்? தாங்கிக் கொள்ள முடியாமல் நீ தவிர்ப்பதை கண்டு மனம் வெதும்பி அவர்களை பழிவாங்க துடித்து சென்றேனோ, எனக்கு முன்பாகவே உன் குலதெய்வம் அதை செய்து விட்டார்கள். நிச்சயமாக என் பிள்ளை இந்த துரோகத்தினுடைய உச்சம் என்னவென்பதை உன்னால் புரிந்து கொள்ள முடிகின்றது என்று நினைக்கின்றேன். துரோகத்தை செய்துவிட்டு மன்னிப்பினை கேட்டால் ஒரு நாளும் மன்னிப்பினை வழங்கக்கூடாது. மன்னிக்கின்ற மனப்பக்குவம் எல்லோருக்கும் இருப்பது போலதான் இருப்பது போலதான் எனக்கு இருக்கின்றது என்று என் பிள்ளை நீ சொல்வாயானால், என் தங்கமே, எந்த நேரத்தில் யாருக்கு எந்த மன்னிப்பினை வழங்க வேண்டும் என்கின்ற அவசியம் இருக்கின்றதல்லவா? எல்லோரையும் மன்னித்து விட்டால் மன்னிப்பு எளிதாக கிடைத்து விடுகிறதே, இனி யாருக்கு எதையும் செய்யலாம் என்று எண்ணி விடுகின்றார்கள் அல்லவா? என் பிள்ளையே, அதற்கு இடம் கொடுக்காத. இனி ஒவ்வொரு விஷயங்களின் மீதும் நீ அதிக கவனத்தோடு இரு. நல்ல மனிதர்கள் ஒரு நாளும் நீ செய்கின்ற தவறை ஊக்குவிப்பது கிடையாது. கெட்ட மனிதர்கள் எப்போதும் நீ செய்கின்ற நல்ல விஷயங்களை ஊக்குவிப்பது கிடையாது. யார் இது போன்று நடக்கிறார்கள், யார் இது போன்ற உன் வாழ்க்கையில் செயல்களை செய்கிறார்கள் என்பதை தெரிந்துவிட்டு என் பிள்ளை நீ அதன்படி நடந்து கொள்ள பழகு. எல்லாம் உன் வாழ்க்கையில் சரியாகிவிடும்.
உனக்கு உறுதுணையாக இருக்கின்ற இந்த வராகி உன்னுடைய குலதெய்வத்தையும் உன் வாழ்க்கையில் என்றென்றும் நல்ல விஷயங்களை உனக்கு நல்லபடியாக நடத்தி கொடுப்பாள் என்பதை மறந்து விடாதே. இனி என்றுமே உனக்கு மன மகிழ்ச்சியான நேரம்தான். என் குழந்தைக்கான சந்தோஷமான காலம் இனி தொடங்கிவிடும். துரோகம் என்ற பேச்சுக்கே இனி இடமில்லை. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதுமே முழு மனதோடு கிடைக்கும்.